கடவுள் ஒரு வாக்குதத்தம் கொடுக்கிறார். ஆபத்தின் மத்தியில, விபத்து மத்தியில, இந்த பிரச்சனைகள் மத்தியில நான் உன்னை விடுவிப்பேன், நீ எங்கேயோ சிக்கிட்டு இருக்க, நான் உன்னை விடுவிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த ஆபத்திலிருந்து விடுவிப்பேன் என்று ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சில நாட்கள் ஆபத்து நாட்கள் என்று இருக்கும். அந்த ஆபத்து வரும்பொழுது அந்த ஆபத்து நாட்கள்ல நாம என்ன செய்வோம்னா, நமக்கு தெரிஞ்சவங்க, இன்ஃப்ளூயன்ஸ் யார்கிட்ட இருக்கு, இல்ல பணம் வச்சிருக்கிறவங்க, பண பற்றாக்குறை ஆபத்துல வந்ததுன்னா பணம் வச்சிருக்கவங்க கிட்ட ஓடுவோம். இல்ல சரீரத்துல பலவீனம் ஏற்பட்டு ஆபத்துல இருக்கிறோம்னா நம்ம டாக்டர் இடத்துல முதல்ல ஓடுவோம். இல்ல யாரு ஒப்பீனியன் வாங்கலாம் என்று சொல்லி ஓடுவோம். சொந்த பந்தங்கள் இடத்திலே ஓடுவோம். ஆனா இன்னைக்கு கடவுள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது என்னன்னா, ஆபத்து நாள்ல என்ன நோக்கி கூப்பிடு. முதல்ல அதெல்லாம் செய்யலாம், ஆனா முதல்ல நம்ம என்ன செய்யறோம்? என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகின்றார். ஐம்பதாவது சங்கீதத்தின் பதினைந்தாவது வசனத்திலே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். மூன்று காரியங்களை அழகாக சொல்லுகின்றார் இங்கே. முதல்ல ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு. ரெண்டாவது, கடவுள் ஒரு வாக்குதத்தம் கொடுக்கிறார். ஆபத்து மத்தியில, விபத்து மத்தியில, இந்த பிரச்சனைகள் மத்தியில நான் உன்னை விடுவிப்பேன், நீ எங்கேயோ சிக்கிட்டு இருக்க, நான் உன்னை விடுவிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த ஆபத்திலிருந்து விடுவிப்பேன் என்று ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு எந்த விதமான ஆபத்தை நோக்கி இல்ல ஆபத்துக்குள்ளாக நீங்க இருக்கிறீங்களோ தெரியல, ஆனா இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லுகிறார். நாம மகிமைப்படுத்திக் கொள்வதில்லை, கடவுளை நாம மகிமைப்படுத்துவோமா? இத்தனை ஒரு வாக்குத்தத்தத்தை ஆபத்து மத்தியிலே கொடுக்கின்ற தேவனை நாம் நாம் ஸ்தோத்தரித்து துதித்து பாடி மகிழ மகிழ கடவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவங்க கர்த்தாவே எந்த விதமான ஆபத்துக்குள்ளாக கடந்து செல்லுகிறார்கள் என்று உமக்கு தெரியும். அவர்கள் இப்பொழுது உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களை விடுவித்து நீங்க கர்த்தாவே அவங்க வாழ்க்கை மூலமாக மகிமை அடையும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.